தமிழகத்தில் உதிரி கட்சிகள் குழப்பம் உண்டு பண்ண வேண்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும், தமிழக முதல்வர் சாதனையை மறைக்க வேண்டும் என்ற வகையில் எதிர்க்கட்சிகள் செயல்பட்டு வருகின்றது என தூத்துக்குடியில் நடைபெற்ற திமுக பொதுக்கூட்டத்தில் அமைச்சர் கீதா ஜீவன் குற்றச்சாட்டு.
பாஜகவினுடைய ஏவலால் பல்வேறு கட்சிகள், உதிரி கட்சிகள், புதியதாக வந்த கட்சிகள் எல்லாம் நம்மை பார்த்து புகார் கூறிட்டு ஏதோ ஒரு குழப்பம் உண்டாக்கணும் தான் அவங்களுடைய நோக்கம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும், குழப்பம் உண்டாக்கணும், இவர்களை ஆட்சி புரிந்து வரும் நம்முடைய முதலமைச்சருடைய சாதனைகளை மறைத்து.
தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி சார்பில் இந்தி திணிப்பு நிதி பகிர்வில் பாரபட்சம் தொகுதி சீரமைப்பில் அநீதி இழக்கும் மத்திய அரசை கண்டித்து தூத்துக்குடி சிதம்பரம் நகரத்தில் கண்டன பொதுக்கூட்டம் இன்று நடைபெற்றது. தூத்துக்குடி வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன், திமுக உயர்மட்ட செயற்திட்ட குழு உறுப்பினர் பொன் முத்துராமலிங்கம் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினர். அப்பொழுது பேசிய அமைச்சர் கீதா ஜீவன், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பொறுப்பேற்ற நாள் முதல் எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொருவரின் வாழ்வாதாரம் உயர திட்டங்களை தீட்டி வருகின்றார். மேலும் தமிழகத்தில் தொழில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது, பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது, பெண்கள் தொழில் முனைவராக அதிகளவில் உள்ளனர். இதனால் தமிழக வளர்ச்சி பெற்று வருகின்றது. தமிழக மக்களின் வாழ்வாதாரமும் உயர்ந்து வருகின்றது. தமிழ் மொழியை காக்க வேண்டும் என்ற வகையில் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் எதிர்க்கட்சிக்காரர்கள் குற்றம் சொல்ல வேண்டும் என்ற வகையில் பொய்யான குற்றச்சாட்டுக்களை சுமத்தி வருகின்றனர். மேலும் குழப்பத்தை ஏற்படுத்துவதில் பெரியார் குறித்து அவதூறான கருத்துக்களை பாஜகவின் ஏவல் காரணமாக தெரிவித்து வருகின்றனர். உதிரி கட்சிகள் குழப்பம் உண்டு பண்ண வேண்டும், சட்ட ஒழுங்கு பிரச்சனையை உண்டு பண்ண வேண்டும், தமிழக முதல்வர் சாதனையை மறைக்க வேண்டும் என்ற வகையில் எதிர்க்கட்சிகள் செயல்பட்டு வருகின்றது. அது ஒருபோதும் நடக்காது என தெரிவித்தார். இந்த கூட்டத்தில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், மாநில பேச்சாளர் சரவடி சரத்பாலா, திமுக மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் இன்பா ரகு, மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் சுந்தர், மாவட்ட பிரதிநிதி தெர்மல் சக்திவேல், மாவட்ட விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் பாலகுருசாமி, மாநில மீனவர் அணி துணைச் செயலாளர் துறைமுகம் புளோரன்ஸ், மாவட்ட துணைச் செயலாளர் ஆறுமுகம், ராஜ்மோகன் செல்வின், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், மாவட்ட மருத்துவ அணி தலைவர் அருண்குமார், மாநகராட்சி பணிக்குழு தலைவர் கீதா முருகேசன், முன்னாள் மேயர் கஸ்தூரி தங்கம், பகுதி செயலாளர்கள் ரவீந்திரன், ஜெயக்குமார், ராமகிருஷ்ணன், நிர்மல்ராஜ், சுரேஷ்குமார், திமுக வட்டச் செயலாளர்கள் கதிரேசன், வழக்கறிஞர் சதீஷ்குமார், கங்கா ராஜேஷ், மாமன்ற உறுப்பினர்கள் ரங்கசாமி, ஜெயா செல்வகுமார், ஜெயசீலி, பவானி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வேலைவாய்ப்பு அரசு துறையில் தமிழ் பாடம் படித்து பாஸ் ஆன இளைஞர்களுக்கு தான் அரசு வேலைவாய்ப்பு என்ற சட்ட திருத்தம், அதன் மூலம் தமிழக இளைஞர்களுக்கு இன்னைக்கு அரசு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. அதுபோல தனியார் நான் முதல்வன் திட்டம் மூலம் கிட்டத்தட்ட 2,60,000 இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெற்றுள்ளார்கள். அரசிலும் வேலைவாய்ப்பு டிஆர்பி, டிஎன்பிஎஸ்சி என்றெல்லாம், எம்ஆர்பி என்றெல்லாம் வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. இவ்வாறு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு வாழ்வாதார உயர்வுக்கும் நலத்திட்டம் செஞ்சு வருகிறாரு, ஒவ்வொரு வேலைவாய்ப்பும் வழங்கி வருகிறாரு. அதுபோல தொழில் வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது, தமிழகத்தின் பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டுள்ளது. மோட்டார் வாகன உற்பத்தியிலே தமிழகம் இந்தியாவிலே முதலிடமாக இருக்கிறது. உற்பத்தி நம்முடைய ஜிடிபி உற்பத்தியிலே நமக்கு நல்ல ஒரு முதலிடம் இருக்கிறது. பெண்கள் அதிகப்படியாக உற்பத்தியாளர்களாக, தொழில் முனைவர்களாக இருக்கிற ஒரு மாநிலமும் தமிழ்நாடு தான். 42% மொத்த இந்தியாவில் 42% பெண்கள் நம்முடைய இந்தியாவில தான் இருக்கிறார், மன்னிக்கவும் தமிழ்நாட்டில தான் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு தமிழ்நாடு வளர்ச்சி பெற்று வருகிறது. தமிழ் மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்ந்து வருகிறது. நம்முடைய தமிழ் மொழியை காத்திட வேண்டும். தமிழ் மொழிக்கு அத்துணை முக்கியத்துவம் தர்றாரு. எல்லா இடமும் புத்தகம் என்று அந்த மருத்துவத்துறைக்கும் அதிக நிதி ஒதுக்கீடு செய்து திட்டங்களை நிறைவேற்றி வருகிறார். எதுலையுமே குறை சொல்ல முடியாது. ஆனா எதிர்கட்சிக்காரங்க வாய்க்கு வந்த மாதிரி ஏதாவது குற்றம் சொல்லணுமேன்றதுக்காக பொய்யான பொய் பிரச்சாரங்கள், குற்றங்கள், என்ன குழப்பம் உண்டாக்கலாம்னா இறந்து போன இந்த சமுதாயத்தை சீர்திருத்தம் செய்திட்ட பெண்களா இருந்தாலும் பிற்படுத்தப்பட்டவங்களா இருந்தாலும் தாழ்த்தப்பட்டவங்களா இருந்தாலும் எல்லாருக்கும் ஒருத்த உரிமை கொடுக்கணும். அவனும் நம்ம மனுஷன்தான், அவளும் நம்ம மனுஷிதான்ற அளவுக்கு ஒரு பெரிய சீர்திருத்த கருத்தை கூறி தமிழ்நாட்டை விழிப்புணர்வு செஞ்சவர் தந்தை பெரியார். அவரை பத்தி இன்னைக்கு பேசுறாங்க, அவர் அப்படி சொன்னார் இப்படி சொன்னாருன்ட்டு. அவர் எந்த சூழ்நிலை செஞ்சாருன்றதை சிந்தித்து பார்க்க தெரியாதவர்கள் பாஜகவினுடைய ஏவலால் பல்வேறு கட்சிகள், உதிரி கட்சிகள், புதியதாக வந்த கட்சிகள் எல்லாம் நம்மை பார்த்து புகார் கூறிட்டு ஏதோ ஒரு குழப்பம் உண்டாக்கணும் தான் அவங்களுடைய நோக்கம். சட்ட ஒழுங்கு பிரச்சனை உண்டாக்கணும், குழப்பம் உண்டாக்கணும், இவர்களை ஆட்சி புரிந்தவர் நம்முடைய முதலமைச்சருடைய சாதனைகளை மறைத்திட வேண்டும் என்பதற்காக இல்லாதும் பொல்லாதுமாக பல்வேறு கட்சிகள் உரையாற்றி வருகிறார்கள். இத்தருணத்துல முக்கியமானது நம்முடைய முதலமைச்சர் கையில் எடுத்திருப்பது மத்திய அரசு, ஒன்றிய அரசு என்ன சொல்றான், நீ மும்மொழி கொள்கை, ஒரு புதிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டா நான் உனக்கு 2652 கோடி ஒதுக்கீடு செய்வேன். நம்முடைய முதலமைச்சர் என்ன சொன்னாரு, 2600 கோடி என்னைய நீ 10,000 கோடி தந்தாலும் நான் புதிய கல்விக் கொள்கை ஏற்றிட மாட்டேன்னு துணிஞ்சு சொல்லிட்டார் இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள். ஏன்னா நம்மளுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும். நம்மளுடைய உரிமை இதுவரைக்கும் இருமொழி கொள்கையில இருக்கும். தமிழன் எதிலையும் தாழ்ந்து போகல, உலகமெங்கும் பரவி இருக்கிறான்.
தொகுதி மறுசீரமைப்பில் அநீதி ஆகிய இளைஞரணி அமைப்பாளர் தம்பி CM Thoothukudi மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருள் சுந்தர் அவர்களே, இங்கே எனக்கு முன்னாலே ஜெனிதா செல்வராஜ் அவர்களே, மாவட்ட கழக நிர்வாகிகள் போவதற்கு தயாராக இருக்கிறோம். களத்திலே என்ன நிலைமை உருவானாலும் கூட அதை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி திராவிட மாடல் ஆட்சியின் மூலம் கன்னியாகுமரியிலே இருந்து காஷ்மீரத்தினுடைய முகடுபடிய நீண்டு பரந்த இந்திய பூபாகத்திலே உள்ள அனைத்து மக்களுடைய கவனத்தையும் தமிழகத்தை நோக்கி திருப்பிய மகத்தான திராவிட மாடல் ஆட்சியினுடைய பிதா மகன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு களத்திலே நின்று கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு சட்டம், அது எந்த சட்டமா இருந்தாலும் சரி, நீங்க நாடாளுமன்றத்தில் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் அனைத்தும் இந்துத்துவ கோட்பாட்டை மறைமுகமாக திணிக்கின்ற சட்டமாகவும் இந்து ராஷ்டிரத்தை உருவாக்குவதற்கான படிக்கட்டாகவும் தான் அந்த சட்டங்களும் திட்டங்களும் மத்தியில ஒன்றியத்திலே உருவாக்கப்படுகிறது அல்லாமல் நாட்டு மக்களுக்கு ஒட்டுமொத்தமான நன்மை பயப்பதற்காக அல்ல. ஆனாலும் அதுல கல்விக்கு முக்கியத்துவம் இருக்கும், பெண் உரிமைக்கு முக்கியத்துவம் இருக்கும், சுகாதாரத்துக்கு முக்கியத்துவம் இருக்கும். எல்லா சட்டத்தையும் எடுத்து பாருங்க, தமிழ்நாடு சட்டத்தை. கல்வியை என்கரேஜ் பண்ணுவாங்க, சுகாதாரம், வீடு தேடி மருத்துவம், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா 48 மணி நேரத்தில் உயிர் காக்கும் மருத்துவம், வீடு தேடி மருத்துவம், வீடு தேடி கல்வி, இது நாம பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்ல, நம்முடைய தொன்மையை ஆராய்வதற்கு தொல்பொருள் ஆராய்ச்சி. நம்முடைய மாணவர்கள் நிறைய படிக்கிற, உயர்கல்வி படிக்கிறியா படி, IAS IPS ஆசையா இருக்கா படி, டாக்டர் ஆகணுமா இன்ஜினியர் ஆகணுமா படி. அதுக்கு இந்த அரசாங்கம் எல்லா விதமான உதவியும் செய்யும். பெண்கள் குடும்ப தலைவி பேரளவில் சொல்லாதே, உனக்கு பைனான்ஸ் பண்றது, பொருளாதார அடிப்படையில் உன்னை உயர்த்துகிறேன். உனக்கு பொருளாதாரம் இல்லாத காரணத்தினாலே தானே இந்த அடிமைத்தனம் உடன் வந்துகிட்டே இருக்கு. அதனால உன்னுடைய பொருளாதாரத்தை தொடங்கி வைப்பதற்காக மாதம் 1000 ரூபாய் தர்றேன். அந்த 1000 ரூபாய் கொடுத்து உன்னை பொருளாதாரத்திலும் உனக்கு ஒரு பின்னணியை அடித்தளத்தை ஏற்படுத்துகிறேன். அந்த 1000 ரூபாய். பெண்கள் வேலைக்கு போறாங்க, பேருந்துல ஓசி, பள்ளிக்கூடத்துல இருக்க குழந்தைய போய் மதுரையில தான் வந்து பார்த்தாரு. மதுரையில போய் பார்த்தாரு, ஒரு சின்ன பையன் பார்த்தாரு, சோர்வா இருந்தா அவனை கேட்டாரு, என்னப்பா ஏப்பா சோர்வா இருக்கேன்னு சொன்னாரு. அவன் நான் சாப்பிடலப்பா அப்படின்னா, சாப்பிடலையா அப்படின்னு கேட்டுட்டு அந்த சிந்தனையினுடைய வெளிப்பாடு தான் காலை உணவு திட்டம்.
அது யாரால முடியும்? மக்களோடு மக்களாக இருக்கக்கூடிய தலைவனால் தான் முடியும். சாதாரண மக்களுடைய நாடி நரம்புகளை தொட்டு பார்த்து அவருடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கான சட்டங்களையும் திட்டங்களையும் தீட்டக்கூடிய அந்த உணர்வும் உணர்ச்சியும் உந்துதலும் யாருக்கு வரும்னா இப்படிப்பட்ட மக்கள் தலைவர்களுக்கு தான் வரும். அதனாலதான்டா அப்பான்னு அவரை சொன்னான். நீ என்ன மக்கள் திட்டத்தை செய்யற, எப்படியாவது நீ வரணும். நீ இந்துத்துவன்னா எங்களுக்கு தெரியாதா? உன்னுடைய பழைய கால வேத புராணங்களை திரும்பி கொண்டு வர்ற, உன்னுடைய வர்ணாசிர தர்மத்தை திரும்பி கொண்டு வரணும்னு நினைக்கிற, உன்னுடைய இந்த நால்வகை பிரிவு இருக்கு பாரு, சனாதனம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.